புடவை கட்டியே வந்து கவர்ச்சியை காட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா உங்க ரெண்டு பேரும் நீங்கள் அடிச்சுக்க ஆளே கிடையாது.
எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம்.
ரெண்டு பேருமே அண்ணா ராஜனா இருக்கட்டும், ஹனி ரோஸா இருக்கட்டும், புடவை கட்டியிருப்பாங்க. உங்களுக்கு எந்த சந்தேகம் தேவையில்ல.
அதான் அது ஏன் சார்? அது ஏன்?
அதுதான் சார் அவங்க அவங்களுடைய மூலதனமே அதுதான். மார்பகங்களை வந்து மூடி பயணிக்கிற பெண்களை நம்ம பார்த்துருக்குறோம். அது சாதாரண இயல்பு வாழ்க்கையிலையும் நம்ம பார்த்துருக்கோம், சினிமா வாழ்க்கையிலையும் நம்ம பார்த்துருக்குறோம். எல்லாருமே வந்து கிடையாது. ஆனால் புடவை கட்டி கூட எங்களால் கவர்ச்சியை காட்ட முடியுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்ட பிறகு நீங்கள் கவர்ச்சியை காட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அது வந்து புடவை கட்டி கூட க கவர்ச்சியை காட்ட முடியும். எதுக்கு உங்களுக்கு வந்து அரையும் குறையுமா இருந்தால் தானே உங்களுக்கு சிக்கல், நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க. நாங்கள் புடவையே கட்டு வரோம். ஆனால் பாருங்கள், புடவை கட்டு வந்து நாங்கள் எப்படி கவர்ச்சியை காட்டுறோம். அப்படி தான் வந்து இதுதான் வந்து மலையாள சினிமாவுக்கு ஒரு அவப்பேர். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பாவனா வந்து ஒரு தெளிப்பு வந்து துரத்துனாரு போனார். அதெல்லாம் வந்து தான் அந்த ஹேமா கமிட்டின்னு ஒன்று வந்தது. அந்த ஹேமா கமிட்டியில் பல பேர் வந்து சாட்சி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை போட்டு அதுக்கப்புறம் வழக்கு பதிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சாட்சி சொன்ன பல பேர் வரல. ஆனால் சில பேரோட வழக்கு பதிவு செய்யப்பட்டு இது நடக்குது. இன்னொரு பக்கம்
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.